ஐடியில் வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறவங்க கூட வேலையை குவிட் பண்ணி போட்டு Real estate புரோக்கரை தான் இருக்க ஆசைப்படுறாங்க. Canada Real Estate Association இந்த வருட முடிவில் நாலு தசம் ஏழு ஏழு வீதத்தால் வீடுகளின் விலை அதிகரிக்கும் என்று கூறியுள்ளது.
Looking for a whole bunch of inventory to come out, which is April. Uh, and they're looking for the lowest home price they're gonna get, which is now, because they're already rising everywhere.
இப்போ நீங்கள் வீடுகளை வாங்கினால் இந்த வருட முடிவுக்குள் ஆயிரக்கணக்கில் லாபம் காணலாம். இன்றைக்கு two hundred thousand three hundred thousand லாஸில் விற்கிற வீடுகளுக்கு கூட அதிக கமிஷன் வாங்குறாங்க. வெள்ளத்தில் அடிச்சிட்டு போனாலும் அந்த வீடுகள் கூட ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸில் தான் விற்கப்படும். இப்படி பொய்களை சொல்லி வீடுகளை விற்றால் பாதிக்கப்பட போவது யாரு? வணக்கம், எல்லாம் எப்படி இருக்குங்க? Canada Real Estate Association ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அறிக்கையை வெளியிட்டுள்ளது.
I'm Janice Myers. I'm the C E O of the Canadian Real Estate Association.
Mortgage rate குறைந்துள்ளது. இனிமேல் என்டையர் இயருமே ஒரு தடவை தான் வட்டி வீதம் குறையும் என்று கூறியுள்ளனர்.
The big factors are, one, mortgage rates. Uh, we don't need to assume anything about them 'cause they've already gone down, but what we can assume is that they're gonna hit a bottom this year, and that's critical. I mean, I think there's one more, uh, cut penciled in for the entire year at this point. So, um, and that's important as a signal to Canadian potential buyers who like to lock in fixed rate mortgages that they're not going down anymore in terms of bringing them off the sidelines,
So fix ரேட்டுக்கு நல்ல காலம், இனி ரேட் குறையவே குறையாது. சரி, இவங்களுக்கு எப்படி தெரியும் இன்னும் ஒரு தடவை தான் வட்டி வீதம் குறையும் என்று? Bank ஆஃப் Canada அப்டேட்டும் படி எட்டு ஷெடியூல் இருக்குது. எட்டு ஷெடியூலில் வட்டி வீதம் எட்டு தடவை கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, குறைவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இவங்க ஸ்ப்ரிங் மார்க்கெட்டுக்கு முதல்ல இன்னும் ஒரு தடவை தான் வட்டி வீதம் குறையும் என்று குறிப்பிட்டிருக்கலாம். அதுவும் இப்போ இந்த வீடுகளை நீங்கள் வாங்குவீங்களா இருந்தால் இந்த வருட கடைசிக்குள் நாலு தசம் ஏழு ஏழு வீதமாக வீடுகளின் விலை அதிகரிக்கும், அதுவும் நேஷனல் வைடாக. இதே தான் ராயல் லீபேஜும் கூறியுள்ளது, ஐந்து வீதமாக வீடுகளின் விலை அதிகரிக்கும் என்று.
which would be up four point seven percent from,
Time. Thanks for being here. So let's talk.
We believe that we'll see um, overall home prices in the G T A up about five percent uh, by the year end uh, twenty twenty-five.
அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸ் தான் இந்த வீடுகளை அதிகமாக வாங்க போகின்றனர். ஸோ இவங்களோட டார்கெட் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸ் தான். எப்பொழுதுமே வீடுகளின் விலை அதிகரிக்கும் என்றால் முதல்ல வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வர்றது வந்து இன்வெஸ்டர்ஸ் தான்.
I'm expecting a lot of first-time homebuyers, uh, just the, with the massive amount of household formation and international migration we've seen. Uh, I do see it being a lot of first-time buyers.
ஸோ நாலு தசம் ஏழு ஏழு வீதம் வீடுகளின் விலை இந்த வருட முடிவுக்குள் அதிகரிக்கும். இது எப்படி சாத்தியமாகும்? இவங்க ஒரு அசோசியேஷன், ஒரு சேல்ஸ் பீப்புள். இவங்களுக்கு வியாபாரம் நடந்தால்தான் வருமானம். It's okay, எல்லாருமே உழைக்கத்தான் வேணும். But CREA, Canadian Real Estate Association, இந்த மாதிரி ஒரு மெசேஜை மீடியாவில் பப்ளிசிட்டி பண்ணும் பொழுது இது எல்லா மக்களையுமே போய் சேரும். மக்கள் நம்புகிறாங்க, இது ஒரு பெரிய அசோசியேஷன், இவங்க சொன்னால் சரியாக தான் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு கப்பல் எடுத்து பார்ப்போம். இவங்களுக்கு Real estate பேக்ரவுண்ட் எந்த ஒரு நாலேஜுமே இல்லை. ஆனால் அவங்களுக்கு தெரியுது, இப்போ வாங்கினா இந்தியிலேருந்து பன்னெண்டு மாதத்தில் நிறைய காசை சம்பாதிக்கலாம், நிறைய லாபம் வரப்போகுது, அஞ்சு வீதம் வீடுகளின் விலை அதிகரிக்க போகுது. இது ஒரு பிழையான செய்தி. சரி, கப்புள் இந்த வீட்டை வாங்கிட்டாங்க. இன்றையிலேருந்து பன்னெண்டு மாதத்தில் இந்த வீடுகளின் விலை குறைந்தால் நீங்கள் ரிஃபண்ட் பண்ணுவீங்களா அந்த காசை? அதுக்கும் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கும், வீடுகளின் விலை அதிகரித்தால் அந்த லாபத்தை ஷேர் பண்ணுவீங்களாண்டு. இங்கே அது இல்லை கேள்வி. ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸ், அதாவது வீடுகளின் விலை குறையும் என்று தெரிஞ்சு கொண்டே அவங்கள வந்து நீங்கள் குழிக்குள்ள தள்ளுறீங்க. அதுதான் இங்கே கேட்கப்படுற கேள்வி. எதை வச்சு சொல்கிறீங்க இந்த வருடம் வீடுகளின் விலை அதிகரிக்கும் என்று? நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியுமா? டெரஃப், ட்ரேட் வார்டு, நிறைய எக்கனாமி பிரச்சனை இருக்குது, ஃபைனான்சியல் இஷ்யூஸ் இருக்குது, எலெக்ஷன் வரப்போகுது, நிறைய பொலிட்டிக்கல் இஷ்யூஸ் இருக்கும் பொழுது Canadian Real estate அசோசியேஷனுக்கு இப்படி ஒரு அப்டேட் இப்போ தேவையா? அனலைஸ் பண்ணி தான் இந்த நியூஸை வந்து வெளியிட்டிருப்பாங்க. சரி, இந்த வீடுகளை வாங்குறவங்களுக்கு மூணுலேருந்து ஆறு மாதத்துலேயே வேலையை இழந்தால் யார் பொறுப்பு? முன்ன மாதிரி உடனே இந்த வேலையை எடுக்க முடியாது, அதுவும் அதே சம்பளத்துக்கு எடுக்க முடியாது. அஃப்கோர்ஸ் Real estate அசோசியேஷனுக்கு சேல்ஸை அதிகரிக்க வேணும். முக்கியமாக இந்த ஸ்ப்ரிங் மார்க்கெட், இந்த ஸ்ப்ரிங் மார்க்கெட்டில் அதிக அளவு வீடுகளை விற்காவிட்டால் எப்போதுமே விற்க முடியாது. முக்கியமாக இவங்க ஏன் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையாதுன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் இந்த ஸ்ப்ரிங் மார்க்கெட்டை வச்சு தான். இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும், வீடுகளின் விலை குறையும் என்று சொன்னால் இந்த ஸ்ப்ரிங் மார்க்கெட் வந்து டவுனாக தான் போகும். யாருமே வீடுகளை வாங்க போகிறதும் இல்லை. Real estate அசோசியேஷன் மெம்பர்ஷிப்பும் குறைவடையும். இந்த அறிக்கையில் குறிப்பிடாத விடயங்களை பார்ப்போம். இன்றைக்கு எத்தனை வீடுகள் விற்கப்பட்டுள்ளது, எத்தனை வீடுகள் விற்க முடியாமல் மார்க்கெட்லேயே அப்படியே இருக்குது, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட், ஜாப் மார்க்கெட், அது மட்டும் இல்லை எத்தனை பேர் வீடுகளை இழந்துள்ளனர், அதாவது பேங்கினால் பறி போன வீடுகள் எத்தனை, இது ஒன்றுமே இந்த அப்டேட்டில் வரவே இல்லை. இன்னுமே சில வீடுகள் hundred thousand two hundred thousand minimum லாஸில் தான் விற்கப்பட்டு கொண்டு வருகின்றது. முக்கியமாக Condo மார்க்கெட் எடுத்து பாருங்க, ஆயிரக்கணக்கில் கொண்டோக்கள் விற்பனைக்கோ வாடகைக்கோ அவைலபிளாக இருக்குது. Condo மார்க்கெட் கூட நஷ்டத்தில் தான் இன்றைக்கு விற்கப்படுகின்றது.
அப்போ வீடுகளின் விலை ஃபோர் பாயிண்ட் செவன் பர்சண்டாக அதிகரிக்க போகுது. அதுவும் நேஷ்னல் வைடாக அதிகரிக்க போகுது. அப்படின்னு பார்த்தா எந்த சிட்டி, எந்த ப்ரொவின்ஸில் இந்த வீடுகளை வாங்கலாம், என்ன மாதிரியான வீடுகளின் விலை அதிகரிக்க போகுது குறிப்பிடப்படவில்லை. டிட்டாச் ஹவுஸா, செமி டிட்டாச்சா, டவுன் ஹவுசஸா, இல்லாட்டி கொண்டோவா, என்ன மாதிரியான வீடுகளை வாங்கினா இந்த ஐந்து வீத லாபத்தை வந்து மக்கள் பெறலாம். அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையர்ஸ் கொண்டோக்களை வாங்குவீங்களா இருந்தால் ஐந்து வீத லாபம் இல்லை, பத்து வீத நஷ்டத்தில் தான் போய் முடியும். என்ன கேட்டிங்கன்னு சொன்னால் ஜிடிஏல ஹோம் ப்ரைஸ் ஸ்டேபிளாக தான் இருக்க போகுது. நாளைக்கு எக்கனாமிக் ஏறி குறைஞ்சாலும் இந்த வீடுகளின் விலை ஓரளவு ஸ்டேபிளாக தான் இருக்கும். இந்த ஜிடிஏ மார்க்கெட்டில் நீங்கள் வந்து வீடுகளை நெக் டு நெக்காக வந்து வாங்குவீங்களா இருந்தால் நாளைக்கு இந்த ட்ரேட் வார் வந்து Canada வுக்கு வருமா இருந்தால் உங்களால் இதை சமாளிக்க முடியாது. அடுத்தது ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸ். நாளைக்கு சுனாமி வந்து இந்த வீடுகளை வெள்ளத்தில் அடிச்சிட்டு போனாலும் அந்த வீடுகள் கூட ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸில் தான் விற்கப்படும். இன்றைக்குமே மக்கள் அந்த ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸ் போர்டை பார்த்து கொண்டு வீடுகளின் விலை அதிக அளவில் விலையில் விற்கப்படுகின்று தான் நம்பிக்கொண்டிருக்கிறாங்க. ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸ் என்று சொன்னால் ஒரு ஒன் மில்லியன் டாலர் ஹவுஸை ஒன் பாயிண்ட் ஒன்னுக்கு விற்பீங்களா இருந்தால் அது over asking price. One million dollar வீடை நைன் ஹண்ட்ரடுக்கு லிஸ்ட் பண்ணி போட்டு ஒன் மில்லியனுக்கு விற்பீங்களா இருந்தால் அதுக்கு பேர் ஸ்கேம். அது ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸ் அல்ல. எப்பயாவது ஏதாவது ஒரு போர்டை பார்த்துருக்கீங்களா அண்டர் ஆஸ்கிங் ப்ரைஸில் விற்றதாக? மார்க்கெட் ப்ரைஸ் மக்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும், அப்ரேசல் ரேட்டும் மக்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும். ஒரு நாளும் நீங்கள் அதிக பணம் கொடுத்து இந்த வீடுகளை வாங்கவே கூடாது. Bank ஆஃப் Canada அப்டேட்டின் படி வெளியில் வந்த ஒரு சில செய்திகளை வைத்து பார்க்கும் பொழுது இந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்னும் ஒரு பாயிண்ட் ஜீரோ டூ ஃபைவ் தான் குறைய போகுது. அதாவது த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ்லேருந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோக்கு வட்டி வீதம் குறைவடைய போகுது.
I'm not sure what it is now. Three and a half might be one that you could you could get, which is a good, you know, like that's that that's a normal interest rate from before the the uh, the, the wild up and downs, right? So
So this will be a good rate for actually getting the buyers back, uh, so buyers back into the market.
it'll be better than it was. Was I mean, interest rates aren't going back to what they were for the last fifteen years, right? But going back to the financial crisis, they're not going that low, and home prices are still quite a bit higher than they were before COVID. So affordability has improved from last year.
இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இந்த பெஞ்ச் மார்க் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இப்போ நார்மல். நாங்கள் எப்படி இதை பார்க்குறோம்னு சொன்னால் பதினஞ்சு வருஷத்துக்கு முதல்ல இருந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கும் இப்போ இருக்கிற த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பெஞ்ச் மார்க்குக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஹோம் ப்ரைஸ் அப்போ நீங்கள் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸுக்கு ஒரு வீட்டை வாங்கியிருப்பீங்க. இப்போ ஒன்னுலேருந்து one point five million dollars தேவைப்படுது ஒரு வீட்டை வாங்குறதுக்கு. ஸோ மந்த்லி பேமெண்ட் வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இங்கே இருக்குது.
ஸோ ரெண்டுமே சேம் அல்ல. இன்றைக்கு இருக்கிற inflation, job market, unemployment, job opportunities, business opportunities and interest rate, வீடுகளின் விலைகளை வச்சு பார்க்கும் பொழுது இப்போ வீடுகளை வாங்குறது அவ்வளவு புத்திசாலித்தனம் அல்ல. ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பயர்ஸையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு இவங்க சொன்ன மாதிரி வீடுகளின் விலை ஐந்து வீதம் அதிகரித்தால் உங்களோட வீட்டோட இக்விட்டியில் ஒரு ஐம்பதுலேருந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் எக்ஸ்ட்ரா கேஷ் உங்கள்கிட்ட இருக்கும். இதே நாளைக்கு இந்த ட்ரேட் வார் பிப்ரவரி வரலாம், நவம்பரும் வரலாம், வந்து வீடுகளின் விலை குறையுமா இருந்தால், வேலை வாய்ப்புகள் குறையுமா இருந்தால் நீங்கள் வாங்கின வீடுகளை கூட இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதில் நஷ்டம் எதுன்னு தான் பார்க்கணும். ரிஸ்க் எடுக்கத்தான் வேணும். எப்போ எடுக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இந்த ரிஸ்க்கை. இதே நீங்கள் ஒரு ரியல்டர்கிட்ட கேட்பீங்களா இருந்தால் எண்பது வீதமான Realtor வந்து வீடுகளை வாங்குங்க. இப்போ வாங்காட்டி நீங்கள் எப்பயுமே வாங்க மாட்டீங்க. ஸ்ப்ரிங் மார்க்கெட்டில் வீடுகளின் விலை இன்னுமே அதிகரிக்கும். இதுதான் உங்களுக்கு நல்ல காலம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு எந்த ஒரு ரியல்டருமே வந்த டீலை லேஸில் விட்டதில்லை. எப்படியாவது டீலை க்ளோஸ் பண்ண தான் பார்க்குறாங்க. ஐடியில் வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறவங்க கூட வேலையை குவிட் பண்ணி போட்டு Real estate புரோக்கரை தான் இருக்க ஆசைப்படுறாங்க. ஏன்னு சொன்னால் இதுக்கு பேர் பேஷன் அல்ல. வீடுகளை விற்கும் பொழுது கூட நான் ஐடியில் இருந்தேன் இருந்தேன்னு சொல்லி சொல்லி தான் விற்கிறாங்க. ஐடியை விட Real estate Broker புரோக்கராக இருக்கிறதால அதிக லாபத்தை பெறலாம். இந்த லாபம் எல்லாமே இவங்களுக்கு எங்கே இருந்து வருது? கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை வாங்குறீங்க, நாளைக்கு ஏழாமையோ இல்லாட்டி இன்னொரு வீட்டை வாங்குறதுக்காகவோ ஏதோ ஒரு வழியை தேடுறதுக்கு இந்த வீட்டை விற்கிறீங்க. இந்த வீட்டை விற்கிறதுக்கு நீங்கள் Realtor ஃபீஸ் வந்து ஐந்து வீதம் பே பண்ணுறீங்க. ஒரு மில்லியன் வீட்டுக்கு வந்து நீங்கள் ஃபிஃப்டி தௌசண்ட் டாலர் வந்து Realtor ஃபீஸ் பே பண்ணுறீங்க, ப்ளஸ் டேக்ஸையுமே பே பண்ணி விடுறீங்க. அதை விட உங்களுக்கு லோயர் ஃபீஸ் இருக்குது, ப்ராப்பர்ட்டி கெயின் டேக்ஸஸ் இருக்குது. எதுக்காக ஒரு டிரான்சாக்ஷனுக்கு நீங்கள் இவங்களுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் டாலர்ஸ் பே பண்ணுறீங்க? என்ன கேட்டிங்கன்னு சொன்னால் ஒரு டூ பர்சன்ட் பே பண்ணலாம், ஒரு இருபத்தி ஐயாயிரம் டாலர் லூஸ் பண்ணலாம். ஐம்பதாயிரம்ன்றது ஒரு பெரிய காசு. இந்த மாதிரி அதிக பணம் நீங்கள் அவங்களுக்கு கமிஷனாக கொடுக்குறதால தான் ஐடி ஜாப்ஸ் எல்லாத்தையும் குவிட் பண்ணி போட்டு Realtor ப்ரோ Broker ஜாப்பை வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. அவங்க ஸ்பெண்ட் பண்ணுற டைம், கேஸ், பேப்பர் ஒர்க், இது அவங்களோட பிரச்சனை. வீடு உங்களோடது, காசு உங்களோட காசு. நீங்கள் தான் டிசைட் பண்ணணும் எவ்வளவு கமிஷன் நீங்கள் அவங்களுக்கு வழங்க வேண்டும் என்று. இன்றைக்கி two hundred thousand three hundred thousand லாஸில் விற்கிற வீடுகளுக்கு கூட அதிக கமிஷன் வாங்குகிறாங்க. மொத்தத்தில் Canadian Real Estate Association வீடுகளின் வியாபாரத்தை அதிகரிப்பதற்காகவே இந்த நியூஸை வெளியிட்டுள்ளது. இது என்னுடைய கருத்து. உங்களுக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.